தர்பூசணியை ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. ஏன்னு தெரியுமா? கோடை காலம் வந்துவிட்டது. இனிப்பான மற்றும் தண்ணீர் நிறைந்த தர்பூசணிகளில் ஈடுபடுவதற்கான நேரம் இது. இந்த சிவப்பு நிற கோடை பழத்தை நாம் அனைவரும் விரும்புகிறோம். தர்பூசணி சூப்பர் ஹைட்ரேட்டிங் பழம். எந்த நேரத்திலும் நம்மை குளிர்விக்கிறது. அதுமட்டுமின்றி இதில் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. தர்பூசணிகளின் சதையில் காணப்படும் சிட்ருலின் ஒரு முக்கியமான அமினோ அமிலம். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை தூண்டும். இது நச்சுத்தன்மையை நீக்கி உடலில் ஏற்படும் அழற்சியை எதிர்த்து போராட உதவுகிறது. கூடுதலாக இது கலோரிகள் குறைவாக உள்ளது. இது சர்க்கரை பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆனால் இதை ஃப்ரிட்ஜில் சேமித்து வைத்தால் இதன் நன்மைகள் முழுவதும் நீங்கிவிடும். தர்பூசணியை ஃப்ரிட்ஜில் வைத்தால் என்ன ஆகும்? அறை வெப்பநிலையில் சேமிக்கப்படும் தர்பூசணிகள் ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டால் அதன் ஊட்டச்சத்துக்களை இழந்துவிடும். பழத்தை குளிரூட்டுவது முழு செயல்முறையையும் குறைக்கிறது. மேலும் விரைவில் பழம் அழுகிவிடும். ஓக்லஹோமாவின் லேனில் உள்ள USDAவின் தென் மத்திய வேளாண் ஆராய்ச்சி ஆய்வகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் பல தர்பூசணி வகைகளை 14 நாட்களுக்கு சோதித்தனர். அதில் ஃப்ரிட்ஜில் வைக்கப்படும் தர்பூசணிகள் அதன் நன்மைகள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை இழக்கின்றன. ஆகையால் தர்பூசணிகளை அறை வெப்பநிலையில் வைத்து அதன் பலன்களை முழுமையாக அனுபவிக்கலாம்.